The most celebrated moment இது. அண்ட் தலைவருடைய இந்த ஒரு செலிப்ரேஷன் வந்து F F S F D F S வந்து பாத்தீங்கன்னா the most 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 expected one. So Baba Vali and we are one more. So we are here for the most you know awaited entry of தலைவர். இங்க ஸ்கிரீன்ல வராரோ இல்லையோ, அவர் எங்களோட நெஞ்சில எப்பயுமே இருக்காரு. சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல உள்ள போயிட்டு நாங்க வந்து பார்க்க போறோம். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி என்னுடைய காரை நான் ஃபுல்லா ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி வச்சிருக்கேன். சோ நீங்க வந்து அந்த காரம் பார்க்கலாம், because அந்த அளவுக்கு நாங்க வெறியர்கள். So thank you and stay tuned.
Uh, so uh, this is uh, fifty years of Rajinism. Uh, Talaivar, uh, uh, this is the fiftieth year after he has entered the movie industry. And uh, August fourteenth was when Apoorva Raagangal released. And today, August fourteenth, after fifty years, Coolie is getting released. And uh, w- there is a huge expectation for the movie. And the reviews from abroad is also very much encouraging. And we are having a blast at Rohini Theatre. So happy to celebrate Talaivarism. Thank you.
It's only one and one Thalaiva. The superstar Thalaiva. We know we have it! Thalaiva! And Coolie is going to be a master blaster! Coolie!
வா மவனு பேரனோ ஆட்டம் போட வெப்பவா இவா பேர தூக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க கோடி பேரு, குட்டி செவுத்த எட்டி பார்த்தா உசுரா கொடுக்க கோடி பேரு.
ஓகே, நாங்க மலேசியால இருந்து வந்திருக்கோம். நாங்க நண்பர்கள் ஒரு பத்து பேர் வந்திருக்கோம். படத்தை பெரும் எதிர்பார்ப்போட வந்திருக்கோம். ஸோ அதுவும் தலைவரோட ஐ- ஐம்பதாவது வருடம். ஐம்பதாவது வருடத்துல இந்த படம் வர்றது வந்து தலைவருக்கு ஒரு மணிமகுடம் வச்ச மாதிரி இருக்குது. ஸோ பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கோம். படத்துல ட்ரெய்லரா இருந்தாலும் சரி, மியூசிக்கா இருந்தாலும் சரி, எல்லாமே நாங்க எதிர்பார்த்ததோட ஒரு படி மேலவே தான் இருக்கு. ஸோ மீண்டும் மீண்டும் தலைவர் நிரந்தரம்ன்றதை அவர் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோ கன்ஃபார்மான கலெக்ஷன் இருக்கு. ஓ, இந்த செலிப்ரேஷனை பார்க்கறதுக்காக தான் நாங்க மலேசியால இருந்து வந்திருக்கோம். ஸோ ஏன்னா என்னதான் அது படம் அங்க ரிலீஸ் ஆனாலும் இங்க பாக்குறது அது ஒரு தனி வாய்ப்பு. ஸோ அதனால ஜெயிலருக்கு வந்திருந்தோம். இப்போ அதே மாதிரி இந்த படத்துக்கும் நாங்க வந்திருக்கோம்.
மலேசியால இருந்து தான் வந்திருக்கோம். நாங்கெல்லாம் ஒரு பெரிய குரூப்பா தான் இங்க வந்திருக்கோம் இந்த படத்தை பார்க்க. அவரு சொன்ன மாதிரி அஹ், ஜெயில பார்க்க வந்தோம். இப்ப வந்து கூலி பார்க்க வந்திருக்கோம். சோ படம் வந்து சூப்பரா இருக்கும் எதிர்பார்க்கிறோம். ட்ரெய்லரும் சரி, பாட்டும் சரி, எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. Very excited to be here.